என் பேர் நல்லத்தம்பி. நான் ஒரு 20, 22 வருஷமா இந்த பள்ளிக்கூடத்துக்கிட்ட தானே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். நாங்கள் 50 பைசால இருந்து விற்றோம்.
50 பைசால இருந்து.
இப்போ 5 ரூபாய்க்கு கம்மி இல்லைங்க. 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா. அதான் மோர் தனியாக தருவோம். மோர் கேட்டால் மோர் தருவோம். இந்த கம்மங்கூழ்லேயும் மோர் கலந்து தருவோம். இல்லை வேண்டாம், வெறும் சோறா வேணும்னாலும் வெறும் சோறும் தருவோம் கெட்டியா. ஒரு உருண்டை 20 ரூபான்னு தருவாங்க. ஒரு மோர் மிளகா, பச்சை மிளகா, அப்பளம், மாங்காய் ஊறுகாய், அப்புறம் எலுமிச்சை ஊறுகாய் இருக்கு. ஸ்கூல் பசங்களும் விரும்பி சாப்பிட்றாங்க. வெளி ஆட்களும் ரோட்ல போறவங்களும் வந்து விரும்பி வாங்கிட்டு போறாங்க. 20 வருஷம் முன்னாடி கம்மங்கூழ் குடிச்சவங்களாம், 5 ரூபாய்க்கு குடிச்சவங்களாம் வந்து ஞாபகமா இருக்குமா, மச்சி எப்படி நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு கம்மங்கூழ் குடிச்சிட்டு 50 ரூபாய் கொடுத்துட்டு போவாங்க. வந்து இன்னும் இப்படியே அப்படியே தான் இருக்குது, மாற்றமே இல்லை, அப்படியே இருக்கிறியேன்னு சொல்லி போவோம், சொல்லி வாழ்த்திட்டு போவாங்க. சரிங்க வாங்க, வந்து அடிக்கடி கடைக்கு வாங்கணும் அப்படின்னா சரிங்க. பொதுமக்கள் வெயில்ல ரொம்ப கஷ்டப்பட்டு வர்றாங்க. போயிட்டு வரும்போது அவங்க எவ்வளோ கேட்டாலும் சரி, தாகமாக இருக்குனாலும் இல்லை அவங்க கேட்குற விலைக்கு கொடுப்போம். இல்லை வயசானவங்க வந்தாக்க இலவசமாகவும் கொடுக்குறோம். இப்போ இந்த வெயில் காலத்துல நல்லா ஓடும். சித்திரை, வைகாசி, ஆனி வரைக்கும் ஓடும். மழை பெஞ்சிட்டா கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் பள்ளி மாணவர்கள் வந்து அப்போ பள்ளி திறந்துட்டாங்கன்னா பள்ளி மாணவர்கள் வந்து நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க. பள்ளி மாணவர்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் நல்லபடியாக நடந்து.